சபைக்கு தலையா இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால இந்த கால வேளையில உங்களை வாழ்த்துக்கிறோம். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். உமது ஆலயத்திலுள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். சங்கீதம் 36:8. தேவாலயத்துல திருப்தி அடைவார்களாம், அவர்கள் தாகம் தீர்க்கப்படுமாம். ஆம் பிரியமானவர்களே, அன்னாள் என்கிற சகோதரி தேவாலயத்துல வந்து ஜெபித்த பொழுது அவங்க துக்கம் சந்தோஷமாய் மாறினது, அவர்கள் ஜெபமும் கேட்கப்பட்டது. அது மாத்திரமல்ல, 18 வருடமாய் நிமிர முடியாத சகோதரி ஓய்வு நாளில வந்து இயேசு கிறிஸ்துவினால விடுதலை பெற்று நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினார்கள். மாத்திரமல்ல, 38 வருடமாய் வியாதியா இருந்த சகோதரனை இயேசு சுகமாக்கினார் அல்லவா? அவனை தேவாலயத்துல கண்டு இனி அதிக கேடு உண்டாகாதபடிக்கு பாவம் செய்யாத என்று சொல்லி அவனை எச்சரிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, தேவாலயத்துல வரும்போது நமக்கு நன்மை உண்டாகிறது, எச்சரிக்கப்படுகிறோம், விடுதலை அடைகிறோம். குனிந்த வாழ்வுக்கு முற்றுப்புள்ளி அங்க கர்த்தர் வைக்கிறார். அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லும் பொழுது மகிழ்ச்சியாய் இருந்தேன் என்று சொல்லுகிறான். பிரியமானவர்களே, 1000 நாளை பார்க்கிலும் பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருக்கிறதை பார்க்கிலும் உம்முடைய ஆலய பிரகாரங்களில் தங்கியிருப்பதையே தெரிந்து கொள்வேன் என்று சொல்லி அங்க சங்கீதக்காரன் சொல்லுகிறான். ஆக தேவாலயத்துக்கு செல்லுவோம், தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுவோம். சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நீங்களும் விட்டு விடாதீர்கள் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறானே, நாளானது மிகவும் சமீபித்து வருகிறது என்று சொல்லி பார்க்கிறோமே. ஆகவே ஓய்வு நாளை சரியாய் நாம் கடைபிடித்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஓய்வு நாள் மனமகிழ்ச்சி நாள் என்பதை மறந்து விடாதீங்க. நாம் ஜெபம் பண்ணலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே கர்த்தாவே, ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஐயா, உம்முடைய கிருபையை ஆலயத்தின் நடுவிலே சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி பார்க்கிறோமே. கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிற ராஜா, ஓய்வு நாளை சரியாய் நாங்கள் கடைபிடித்து தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. எங்களை சபையா வைத்திருக்கிறீங்க, சபை கூடி வருதல் நான் விட்டு விடாதபடி எங்களுக்கு கிருபை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். May God bless you.